குரோதி வருடத்திய வைகாசி மாத ராசி பலனை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாதம் என்பது சூரியன் ரிஷபராசியில் பிரவேசம் செய்கிறார். ரிஷபராசியில் சூரியன் பிரவேசம் செய்வதே நாம் வைகாசி மாதம் என்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நம் நினைவுக்கு வருவது vaikasi visagam. அதாவது சூரியன் ரிஷபராசி இருக்கும்பொழுது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் காலமே vaikasi visagam. வைகாசி விசாகத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொரு மக்களும் ரொம்பையும் பதிவிரதையாக முருகன் கோயிலுக்கு செல்வதும், சிவபெருமான் சைவ வழிபாடு அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக முருக வழிபாடு சிறப்பாக இருக்கும். வள்ளி தெய்வானை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பௌர்ணமியும் வரும். அதில் மிக சிறந்த ஒரு பௌர்ணமி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரும். சூரியன் ரிஷபராசி இருக்கும்போது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் வரும் பொழுது சரியாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருப்பார். ஸோ அதில் வரும்பொழுது vaikasi visagam என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக எல்லா பௌர்ணமி தினத்திலையும் நம்ம இறை வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும், உடல்காரகன், மனோகாரகன். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆதர்சன சக்தியுடைய ஒரு அம்பாளுடைய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படி நம்ம சிவன் சக்தி, சிவன் என்றாலே சிவனோட அம்சமாக சூரியன் சொல்லப்படுகிறார், சக்தியோட அம்சமாக சந்திரன் சொல்லப்படுகிறார். ஸோ சிவசக்தி அம்சமே இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த தினத்தில் நம்ம அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த vaikasi visagam வரும்போது நாம் எல்லோரும் அவருடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த இருக்கிறது என்பதையும் பார்க்க போகிறோம். தற்போது தான் நமக்கு guru peyarchi ஆனது. ஏன்னா சித்திரை மாதத்துலேருந்து நமக்கு இந்த guru peyarchi வந்துச்சு, நமக்கு தெரியும், மே 1ஆம் தேதியிலிருந்து. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறார். அந்த ராசிலேயே சூரியன் இருக்கும் பொழுது அங்கே குரு சூரியன் இணைவு ஏற்படுகிறது. இந்த இணைவுனால நிறைய ஒரு முன்னேற்றம், ஆன்மீக காரியங்கள், சத்காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எல்லோருக்கும் அபரிமிதமான முன்னேற்றத்தை தரக்கூடியது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறதுக்கு பலனை பெறப்போகும் ராசி எது எது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க இருக்கலாம். நவகிரகங்களில் அறிவன் என்று சொல்லக்கூடிய புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி நேயர்களே, எதையும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே அனைத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிகவும் சிறந்த மாதமாக திகழப்போகிறது. பொதுவாக உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதனுடன் உங்களுக்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோடும் இணைவு பெறுவது சிறப்பு. அவரே விரையாதிபதி என்று இருந்தாலும் உங்களுக்கு திரிகோணாதிபதியாக வருகிறார், மிகவும் சிறப்பு. ஸோ லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கலை, இலக்கியம், போட்டி பந்தயங்கள் இதிலெல்லாம் வெற்றி காண்பதற்கு ஏற்றமான காலமாகவே இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு திகழ்கிறது. ராசியின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெறுகிறார். ஸோ பொருளாதார பற்றாக்குறை இருக்காது, உங்களுக்கு சீரும் சிறப்புமாகவே இருக்கும். பொருள் வரவு, தன வரவு இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் அனுகூலமான நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழலும் கனிந்திருக்கிறது. உங்களுக்கு அயனசயன போகஸ்தானத்திலே குரு வீற்றிருக்கிறார், சிறப்பு. ஸோ செலவுகள் நமக்கு வந்து நல்ல வழியில் போனால் சிறப்பு, தீய வழியில் போனால் தான் நமக்கு வந்து என்னென்னா கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு இந்த வழி எந்த வழி அப்படிங்கிறது ஏன்னா அவர் உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதி மற்றும் ஜீவனஸ்தானாதிபதியான குரு உங்களுக்கு அயனசயன போகம் மற்றும் விரயஸ்தானத்தில் வீற்றிருப்பதாலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் 12ஆம் இடத்தில் இருப்பதும் இன்னொருவன் கெட்டவன் இன்னொரு கெட்ட வீட்டு இருப்பது உங்களுக்கு சிறப்பு. கூடவே அங்கே குரு இருப்பதும் சிறப்பு. நிறைய ஆலய தரிசனங்கள் மேற்கொள்வீர்கள், புண்ணிய தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள், ஞான உபதேசம் கிடைக்கப் பெறுவீர்கள், சாஸ்திரம் சம்பிரதாயங்களில் ஈடுபாடு உண்டு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நீங்கள் கொஞ்சம் இருந்தாலும் அதையும் நல்ல விதத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற நிகழ்ச்சி இருக்கும். புத்திரர்களால் மனமகிழ்ச்சி உண்டு, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி சனி, அவரும் வந்து பாக்கியஸ்தானத்திலேயே நல்லா வலுவோடு இருக்கிறார். உங்கள் பாக்கியத்தில் நீங்கள் என்ன அனுபவிக்கணும்னு இருக்கோ அந்த பாக்கியத்தை கொஞ்சம் தடை தாமதத்தை அனுபவித்து நிறைவாகவே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர் கடமைப்பட்டவர். வைகாசி மாதம் உங்களுக்கு ஏற்றமே. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இயற்கை பாவர்கள், இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்கள் ராசிக்கு 4லேயே சுகஸ்தானத்தில் இருக்கிறார்.
கேது வந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ராகுவோடு சேர்ந்து செவ்வாயும் உங்களுக்கு ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் மிக செவ்வாய் பகவானோடு இணைவு பெறுவது சிறப்பான நிலை இல்லை. ஸோ சகோதர வர்க்கம், உடன் பிறந்த சகோதர சகோதர வர்க்கத்தினரிடையே கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. பொதுவாக நீங்கள் வந்து யார்கிட்டையும் அவ்வளோக்கா வம்பு தும்புக்கும் போக மாட்டீங்க. வம்பு வந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்வது, தனது புத்திசாலித்தனத்தாலேயே எதிர்கொண்டு அதை வெற்றி வாகை சூடக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ராசிக்கு 11லேயே நீங்கள் இருப்பதனால எதையுமே போட்டி பந்தயத்தை வெற்றி பெறுவீர்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சிறப்பாகவே எதிர்கொள்வீர்கள். இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு மிகவும் ஏற்றம் மிகுந்ததாகவே இருக்கிறது. பொதுவாக மிதுன ராசி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவானவர் உங்களுக்கு வைகாசி மாதம் சொல்லக்கூடிய ரிஷப ராசியிலேயே இன்னொரு சுபர் வீட்டில் இருக்கிறார். அப்படி இருப்பது சிறப்பு. அவர் பார்க்கும் பார்வையிடம் விருத்தி அடையும் என்ற ஜோதிட விதிகளுக்கு உட்பட்டு சொல்கிறோம். ஸோ அந்த இடங்கள் வந்து விருத்தியாகுது. ஸோ உங்களுக்கு வந்து ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அலைச்சல் விளைச்சலும் இருக்காது. பயணங்கள் இனிமையானதாகவே இருக்கும். தாயார் வர்க்கத்தினுடைய அனுகூலமான அனுசரணைகள் உண்டு. மேலும் சகோதர வர்க்கத்தினிடையே, தாயார் வழி உறவினர்களிடையே கல்விகளாக இருக்கட்டும், உயர்கல்விகளாக இருந்தாலும் நீங்கள் அரியர் இந்த மாதிரி எதுவும் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அது கிளியர் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. படிப்பில் கெட்டிக்காரத்தனம் மேலோங்கும். உயர்கல்வி பயில விரும்பக்கூடிய நபர்களுக்கு இதுவும் சிறப்பான நிலையை ஏற்படுத்தும். ஏதோ ஒரு ஜாப்புக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த போட்டித் தேர்வு பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. மேலும் உங்களுக்கு இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹீரோ இருந்தால் ஒரு வில்லன் இருப்பார் இல்லையா? ஸோ அதே மாதிரி உங்கள் ராசியே ருணரோக சத்திர ஸ்தானாதிபதி பார்வை செய்வதும் சிறப்பான நிலை இல்லை. ஸோ அதனால் என்ன ஆகும், அப்பப்போ உணர்ச்சி வேகப்படுவீங்க, அடிக்கடி எமோஷன் ஆவீங்க. அதனால் கொஞ்சம் உங்கள்கிட்டருந்து மற்றவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். எதுலேயும் நிதானம் பொறுமையோடு அணுகுனீங்க அப்படின்னா வெற்றி காண்பீர்கள். மிதுனம் ஏற்றமே சிறப்பே.